நெகட்டிவான விஷயங்கள் ஒரு 100 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பாசிட்டிவான விஷயங்களை 1000 கிலோ உள்ளே கொட்டிட்டீங்கன்னா அது வெளியே வராது. இரவு தூங்குவதற்கு முன்னால் சொன்ன பார்த்தீங்களா, இது முக்கியமான ஒரு தருணம். இந்த எல்லா மாமியாரும் சொல்லுவாங்க, அந்த ஒரு மாதிரி தூக்கலத்தில் இருக்கும்பொழுது என்ன வேணால் சொல்லுங்க, அவங்க புத்தி வேலை செய்யாதா, அப்புறம் ரெக்கார்ட் பண்ணி நடக்க வச்சிடலாம். இது ஒரு அருமையான மெத்தடு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தேவைப்படும். நியூஸ் மட்டும் பார்க்கவே கூடாது சாப்பிடும்பொழுது, எல்லாம் நெகட்டிவ் நியூஸ், ஒரு நல்ல வார்த்தை இருக்காது நியூஸில். கண்ணாடி பார்த்தா நம்ம மூஞ்சி நமக்கே பிடிக்கல, என்னடா குரங்கு பொம்மை இங்கே வச்சிருக்கீங்க அண்ணே, அது கண்ணாடினே அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்களாம் விளையாடுறது, அண்ணா குத்துறா வெட்டுறா அப்படியே கொல்றா அப்படின்னு தான் என்ன அப்படி விளையாண்டுருக்கா அப்படிங்கிறானுங்க. பயமா இருக்கு அவங்களெல்லாம் பார்க்கும்போது. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். ரங்க ராட்டின ரகசியம். ரங்க ராட்டின ரகசியம் இது ஒரு மெத்தட். இந்த சப்கான்சியஸ் மைண்ட் இருக்கிற ரெக்கார்ட்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணுறக்கான ஒரு மெத்தட். ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. பீர்பால் கதையில் ஒரு கோடு போட்டுட்டு இதை அழிக்காமையே இந்த கோடை சின்னது பண்ணணும் அப்படின்னு சொன்னதாக ஒரு கதை இருக்கும். இப்போ எல்லாரும் முயற்சி பண்ணி தோற்று போகும் பொழுது பீர்பால் வந்து அந்த கோட்டுக்கு பக்கத்தில் அதை விட பெரிய கோடு போட்டுட்டு இது பெரிய கோடு, இது சின்ன கோடு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க இல்லைங்களா? இந்த மெத்தடை நம்ம நடு மனசுக்கு பயன்படுத்திக்கலாம். நெகட்டிவான விஷயங்கள் ஒரு 100 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பாசிட்டிவான விஷயங்களை 1000 கிலோ உள்ளே கொட்டிட்டீங்கன்னா அது வெளியே வராது. இது ஒரு மெத்தடு. அப்போ இந்த அன்பு தியானம்னு சொன்ன பார்த்தீங்களா, அது எதுக்குன்னா நெகட்டிவ் வந்து ஒரு சின்ன கோடாக இருக்குது, நீங்கள் thank you I love you சொல்லி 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 இது பெரிய கோடாக போட்டுட்டீங்கன்னா அதுக்கு பவர் இழந்துடும். ரங்க ராட்டின ரகசியம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நல்லா கவனி, இது நுணுக்கமான ஒரு டெக்னிக்குங்க. அதாவது நல்லா கவனிங்க, நடுமனம் எப்பொழுதெல்லாம் ஓப்பனாக இருக்கும் அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி அப்போ எண்ணங்களை பதிவிடுறது.
இதுவரை கற்றுக்கிட்ட டெக்னிக்கெல்லாம் ஜென்ரலாக பதிவு செய்கிறது. ஒன்று புரிஞ்சுக்குங்க, நடுமனம் ஓப்பனாக இருக்கும்போது சொன்னால் மட்டும்தான் அது நம்பும். நீங்கள் நடுமனம் க்ளோஸில் இருக்கும்போது 1,00,000 முறை சொன்னாலும் அது எடுத்துக்காது. நடுமனம் எப்போ திறந்துருக்குதோ அப்போ ஒரே தடவை எனக்கு ஆடிக்காரு வேணும், உடனே வாங்கி கொடுத்துரும். நடுமனம் க்ளோஸ் இருக்கும்போது ஆடிக்காரு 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 ஆடிக்காருன்னா கொடுக்காது. முக்கியமான விஷயம் இது. நடுமனம் ஓப்பன் இருக்கும் பொழுது மட்டும்தான் இதெல்லாம் பதிவே ஆகும். எப்பப்பெல்லாம் ஓப்பனாக இருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். அப்புறம் அந்த ஓப்பனாக இருக்கும்போது நம்ம என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாங்க. காலை எழுந்தவுடன், தூங்கி எழும் பொழுது நடுமனம் ஓப்பனாக இருக்கும். சப்கான்சியஸ் ஓப்பனில் இருக்கும். நம்பர் 1. இரவு தூங்குவதற்கு முன்னால் ஓப்பனாக இருக்கும். தூங்குவதற்கு முன்னால்னா நல்லா கவனிங்க, படுக்க போறதுக்கு முன்னால் நான் சொல்லலை. நீங்கள் பெட்டுக்கு 10 மணிக்கு போவீங்க, 2 மணிக்கு தூங்குவீங்க. அப்போது 1:55 தூங்குறதுக்கு 5 நிமிஷம் முன்னால் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு இல்லைங்களா, தூக்க கலக்கத்தில். அந்த நேரத்தில் நடுமனம் ஓப்பனாக இருக்கும். குளிக்கும் பொழுது, பாத் குளிக்கும் பொழுது நடுமனம் ஓப்பன் ஆகும். குளிக்கும் பொழுதுன்னு சொல்றதை விட உடல் ஈரமாக இருக்கும் பொழுது, மழையில் நனையும் பொழுது, ஸ்விம்மிங் பூல், அது மாதிரி குளிக்கும் போதுங்கிற வார்த்தையை விட உடல் ஈரமாக இருக்கும் போது சரியான வார்த்தை. சாப்பிடும் பொழுது, தண்ணீர் குடிக்கும் பொழுது, பயப்படும் பொழுது, இந்த நெகட்டிவ் எமோஷன் இருக்குங்களா, டென்ஷன், கோபம், பயம், கவலை, எல்லா நேரத்திலும் நடுமனம் ஓப்பன் ஆகிடும். எப்போ டென்ஷனாக இருக்கீங்களோ, எப்போ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களோ, எப்போ கோபமாக இருக்கீங்களோ, எப்போ கடுப்பாக இருக்கீங்களோ, எப்போ வேதனையாக இருக்கீங்களோ, பழி வாங்குற எண்ணம், இந்த மாதிரி உலகத்தில் என்ன நெகட்டிவ் இருக்கும், எல்லா நெகட்டிவ் எமோஷனப்போ நடுமனம் டக்குன்னு ஓப்பன் ஆகிடும். அடுத்ததுங்க, நெகட்டிவ் மட்டும் இல்லை, பாசிட்டிவ்லேயும் ஓப்பன் ஆகும். மகிழ்ச்சியான நேரத்தில், சர்ப்ரைஸ் யாராவது பண்ணும் பொழுது, நமக்கு யாராவது கிஃப்ட் கொடுக்கும் பொழுது, நம்மளை பாராட்டும் பொழுது, புரிஞ்சுக்குங்க, எல்லா எமோஷன்லையும் நடுமனம் ஓப்பன் ஆகும். நல்லதுக்கும் கெட்டதுக்கும். மகிழ்ச்சி, ஆனந்தம், பேரானந்தம், பக்தி பரவசம், இதெல்லாம் நல்ல உணர்வு தானே, அப்பவும் ஓப்பன் ஆகுதுங்கிறாங்க.
கரப்பாம்பூச்சி பார்த்து பயப்படுறீங்க, ஓப்பன் ஆயிரும். பாம்பை பார்த்து பயப்படுறீங்க, ஓப்பன் ஆயிரும். திருடன் வரான், ஓப்பன் ஆயிரும். ஆக்சிடென்ட் ஓப்பன் ஆயிரும். எமோஷன்ஸ் எப்பப்பெல்லாம் நம்ம உணர்ச்சி வசப்பட்டிருக்கோம் இல்லைங்களா, அதான் எல்லாமே ஓப்பன் ஆகும். இப்படி இந்த மாதிரி நேரங்கள்ல எல்லாம் நடுமனம் ஓப்பன் ஆகும். இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனிமேல் அந்த நேரத்தில் என்ன செய்யலாம்னு யோசிக்கலாங்க. காலை எழுந்தவுடன் ஏன் தெரியுமா இன்னைக்கு மூஞ்சில முழிச்சு சரியில்லைன்னு ஏன் சொல்றாங்கன்னா, காலை எந்திரிச்சோடனே ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்குறேன்னா அது நெகட்டிவா இருந்துன்னு வச்சுங்களேன், டக்குன்னு உள்ள போயிருதுங்க. அப்ப அன்னைக்கு ஃபுல்லாக கடுப்பா இருக்கு. இரவு தூங்குவதற்கு முன்னால் சொன்ன பார்த்தீங்களா, இது முக்கியமான ஒரு தருணம். இந்த எல்லா மாமியாரும் சொல்லுவாங்க, வந்தா மருமகளை என்னதான் தலையண மந்திரம் போடுறாளோ தெரியல, அவன் சொல்றதுக்கெல்லாம் இவன் மகுடி போட பாம்பு மாதிரி ஆடுறான், நம்ம சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்னா இதான் விஷயம். எல்லா மனைவியும் நம்ம அப்படியே படுத்து தூங்கிட்டு இருப்போம். அப்போதான் ஏங்க நாளைக்கு எனக்கு நகை வாங்கி கொடுங்க சரிமான்னு தூங்கிடுவாரு. அவர் அறியாமே வாங்கி கொடுத்துருவாருங்க. அவர் முடியாதுங்க, நடு மனசு ரெக்கார்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த தூங்குறதுக்கு முன்னால ஒரு குழந்தைகிட்ட ஒன்று சொல்லுங்க, அது செய்யும். தூக்க கலக்கத்தில் இருக்கிற குழந்தைகிட்ட மட்டும்தான் நீங்கள் அட்வைஸே பண்ணணும். முழிச்சிருக்கிற குழந்தை சொன்னால் கேட்காது. குழந்தையாகட்டும் பெரிய குழந்தையாகட்டும் எல்லாத்துக்கும் அதே தான். அந்த ஒரு மாதிரி தூக்க கலக்கத்தில் இருக்கும்பொழுது என்ன வேணால் சொல்லுங்க, அவங்க புத்தி வேலை செய்யாதா, அப்போ ரெக்கார்ட் பண்ணி நடக்க வச்சிடலாம். இது ஒரு அருமையான மெத்தடு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தேவைப்படும். குளிக்கும் பொழுது அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்களா, ஈரமாக இருக்கும் பொழுது ஏன் இந்த சில கோயில்கள்ல எல்லாம் உடம்புல தண்ணியை ஊற்றிட்டு ஈரத்தண்ணியோட போய் சாமியை வேண்ட சொல்கிறாங்கன்னா, உடம்பு ஈரமாக இருக்கும்போது நடுமணம் ஓப்பன் ஆகும். ராமேஸ்வரத்துல எல்லாம் போனீங்கன்னா சில கோயில்களில் தண்ணி ஊற்றி விட்டுருவாங்க. பல கோயில் அப்படிதாங்க. ஆக்சுவலாக முதல்ல எல்லாம் தண்ணி உடம்பெல்லாம் ஊற்றிட்டு தான் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடணும். உடம்பு தண்ணி இருக்கும்போது, அப்போ குளிக்கும் பொழுது நினைக்கிறது நடக்குங்க. சாப்பிடும் பொழுது நம்ம ஏன் டிவி பார்க்கக்கூடாது, செல்ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்னா, நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்ருப்பீங்க, டிவியில் கொலை செய்தான், கொள்ளையடித்தான், ஆனால் அதை பார்த்துட்டே சாப்பிட்டீங்கன்னா எல்லாம் ரெக்கார்ட் ஆயிரும். நியூஸ் மட்டும் பார்க்கவே கூடாது சாப்பிடும் பொழுது, எல்லாம் நெகட்டிவ் நியூஸ், ஒரு நல்ல வார்த்தை இருக்காது நியூஸில். சரி நாடகம் பார்க்கலாமா, அது அதை விட மோசமானது. மாமியாருக்கு விஷ வைக்கிறது எப்படி, மருமகளை, எல்லாமே நெகட்டிவ்ங்க, பழி வாங்குறது, அதையெல்லாம் பார்த்து பார்த்து எல்லாம் அதே மாதிரி ஆகிட்டு வராங்க. சரி கார்ட்டூன் பார்த்தா அதுலேயும் அட்ரா குத்துரா வெட்டுறா அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. குழந்தைங்களாம் விளையாடுறது, அட்ரா குத்துரா வெட்டுறா அப்படியே கொல்றா அப்படின்னு தான் என்ன அப்படி விளையாண்டுருக்கா அப்படிங்கிறாங்க. பயமா இருக்கு அவங்களெல்லாம் பார்க்கும்போது.
சாப்பிடும் பொழுது ரெக்கார்ட் ஆகுது. தண்ணி குடிக்கும்போது ரெக்கார்ட் ஆகுதுங்க. அந்த காலத்தில் கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வைத்தியர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? சில வைத்தியர் இருக்காங்க. நீங்கள் நோய்க்கு போனீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வைப்பாங்க, பிரார்த்தனை பண்ணுவாருங்க, எல்லாம் வல்ல இறைவா இவருக்கு நோயின்னு வந்திருக்கிறாரு, உதவி செய்ய அப்படின்னு சொல்லி தண்ணியை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி நினைச்சாங்க. நினைச்சு தண்ணியில பவரை கொடுத்து குடிக்க சொல்லுவாருங்க. அது நீங்களே செய்யலாங்க. உங்க பையனை கொடுக்கலாங்க, பொண்ணு கொடுக்கலாங்க, நம்மளும் குடிக்கலாங்க. தண்ணிக்கு பவர் இருக்குங்க. தண்ணி நினைச்சா மருந்தா மாறுங்க. தண்ணி குடிக்கும் போது எதை நினைக்கிறீர்களோ நீங்கள் அதுவாக மாறுகிறீர்கள். நான் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரேக் டைம்ல தண்ணி டீ எல்லாம் குடிக்கும்போது நீங்கள் யாராவது பேசுனீங்கன்னா குடிக்க மாட்டேன் நான். நீங்கள் வந்து மூட்டு வலிக்குது முழங்கால் வலி குடிச்சிட்டு, நான் பாட்டுக்கு மூட்டு வலிக்குது முழங்கால் வலிக்குது, அப்புறம் எனக்கு வலிக்கும். முடிஞ்ச வரைக்கும் தனியாக தான் சாப்பிடுவேன், தனியாக தான் குடிப்பேன். சாப்பிடும் பொழுது, தண்ணி குடிக்கும் பொழுது, காலையில் எழுந்தவுடன், இரவு தூங்குவதற்கு முன்னால். அப்புறம் நிறைய சொன்னேன் இல்லைங்களா, அது உங்களுக்கு ஒரே வார்த்தையில புரிஞ்சிருக்கணும். ஏதோ சின்ன சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு கரப்பான்பூச்சி பார்த்து பயப்படுறீங்க, அப்போ நடுமனம் ஓப்பன் ஆயிரும். இருட்டை பார்த்து பயப்படுறீங்க, நடுமனம் ஓப்பன் ஆயிரும். எப்பெல்லாம் பயப்படுறீங்களோ, கோவப்படுறீங்களோ, டென்ஷன் ஆகுறீங்களோ, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதோ, தலை வலிக்குதோ, எரிச்சலாக இருக்குதோ, இப்படி இருக்கிற எல்லாமே நடுமனம் ஓப்பனுங்க. சில பேர் யாரும் சொல்றாங்க, அப்போ எனக்கு எப்பவுமே ஓப்பனாக தான் இருக்கும் போல இருக்கு. உண்மைதாங்க. பல பேத்துக்கு 20 ஹவர்ஸ் ஓப்பன்ல தான் இருக்கு. இந்த பக்கம் திரும்பினா கடுப்பு, அந்த பக்கம் திரும்பினா டென்ஷன். கண்ணாடி பார்த்தா நம்ம மூஞ்சி நமக்கே பிடிக்கல, என்னடா குரங்கு முகம் இங்கே வச்சிருக்கீங்க அண்ணே, அது கண்ணாடினே அப்படிங்கிற மாதிரி. உண்மைங்க, பல பேர்த்து நிலைமை அப்படிதாங்க. சும்மா தமாசு இல்லைங்க. இப்போ இருக்கிற வாழ்க்கை ரொம்ப சீரியஸாகவே நான் சில பேர் வந்து 24 ஹவர்ஸ் நல்லா இல்லைங்க. சத்தியமா உங்களுக்கு இதெல்லாம் வந்து இந்த வகுப்பு வந்து கண்டிப்பாக உங்களை ஹாப்பியாக வச்சு தெரியுமா இருங்க. எல்லாம் இது யாருமே சொல்லித்தராத விஷயங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு சின்ன விஷயம் நினைக்காதீங்க. இதெல்லாம் பெரிய பெரிய சப்ஜெக்டை நான் சும்மா சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.